1980 கால பகுதிக்கு முன்னரே எங்களுடைய மீன் வளமும் எமது மீனவ சமூகமும் மிகவும் ஒரு உன்னதமான நிலையில் இருந்த காலகட்டத்திலே எமது சமூகத்துக்கு ஒரு பேரிடியாக வந்த இந்த போர்க்கால சூழல், அந்த போர்க்கால சூழலிலே ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக நமக்கு அரசாங்கத்தினாலே தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட கடல் வலய தடை சட்டம் மற்றும் எங்களுடைய மீன்பிடி கலன்களுடைய பாவனையை கட்டுப்படுத்திய பல பிரச்சனைகளை எதிர்நோக்கியதாலே எமது மீனவ சமூகம் பாரிய நெருக்கடிகளை சந்தித்திருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் எமது வாழ்நாளிலே ஒரு 30 வருட காலத்தை நாங்கள் தொலைத்திருக்கிறோம். சுருக்கமாக சொல்லப்போனால் என்னுடைய காலப்பகுதி எனக்கு 23 வயதிலேயே இந்த பிரச்சனை, எனது இளமை காலத்திலேயே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட 30 வருடங்கள் கழிந்து எனக்கு ஓய்வூதிய நிலைமை வரும் மட்டும் இந்த பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருந்தது. என்னுடைய வயது ஒத்த காலப்பகுதியிலே உள்ளவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களாகவே காணப்பட்டார்கள். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மீன் வளத்தை தொலைத்திருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் எங்களுக்கு கடல் வலய தடை சட்டத்தை போட்ட காலத்திலிருந்தே எங்களுடைய மீன்பிடி தொழில் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய மீன் வளங்களை எல்லாம் எமது அண்டை நாடான இந்தியா மீனவர்கள் அவர்கள் வந்து எங்களுடைய கடல் வளத்தை சுரண்டி எங்களுடைய கடல் வளத்தை அழித்து எமது வாழ்க்கையை நிர்மூலமாக்கிய பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இன்றும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு வரையறையே இல்லாமல் போயிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டு இருந்தாலும் தற்சமயம் கூட அவர்கள் எல்லை மீறி வகதொகையின்றி வந்து எங்களுடைய வளத்தை அழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பல பகுதிகளிலே தீவக பகுதி, வடமராட்சி பகுதி, வடமராட்சி கிழக்கு பகுதி, முல்லைத்தீவு பகுதி என சகல கடல் வளங்களையும் அந்தந்த பருவ காலத்துக்கு ஏற்ற வகையிலே எந்தெந்த பருவ காலத்தில் எந்தெந்த பகுதியிலே மீன் வளங்கள், மீன்பிடி நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்கும் என்று அவர்கள் மிகவும் நுண்ணறிவாக பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்தந்த வகையிலே தற்காலத்திலே இன்னும் ஒரு 15 நாட்களிலே முல்லைத்தீவு பகுதியிலே இறால் வளம் காணப்படும். அந்த இறால் வளத்தை கூட அவர்கள் வந்து முழுமையாக ஆக்கிரமித்து செல்வார்கள். அந்த வகையிலே எங்களுடைய எங்களுடைய திணைக்களம் சரி, எங்களுடைய அமைச்சு சரி, எத்தனையோ மேடைகள், எத்தனையோ கூட்டங்களிலே நாங்கள் இது சம்பந்தமாக அமைச்சருக்கோ அல்லது எங்கள் நீரியல் வள திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கோ உதவி பணிப்பாளருக்கோ பல முறை நாங்கள் அழுத்தங்கள் கொடுத்தோம். எல்லாம் ஒரு விழலுக்கிறைத்த நீர் போல போயிருக்கின்றது. எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கையும் இதுவரையிலே மேற்கொள்ளப்படவும் இல்லை, அதற்குரிய நடவடிக்கைகளை செய்யவும் இல்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று கூட தடை செய்யப்பட்ட தொழில்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றது. சுருக்கு வலையிலிருந்து தங்கூசி வலையிலிருந்து சகல தொழிலும், குறிப்பாக மீன்வள திணைக்களம், அதாவது கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினாலே தடை செய்யப்பட்ட தொழில்கள் கூட இன்றும் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. சட்டமெல்லாம் புத்தகத்திலே தான் இருக்கிறதொழிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே திணைக்களம் சரி, அமைச்சு சரி, இதுவரையிலே எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. அண்மையிலே நடந்த வடபிராந்திய கடற்படை தளபதி கடற்படை கட்டளை தளபதி அவர்கள், வடபிராந்தியத்துக்கு பொறுப்பான கடற்படை கட்டளை தளபதியால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மகாநாடு என்று தான் சொல்ல வேணும். சகல மீனவர்களும் சகல திணைக்கள அதிகாரிகளும் அங்கே வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் கூட அவர்களே தொலைக்காட்சி மூலம் என்னென்ன தொழில்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன, அதை எப்படி தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இவங்களுக்கு திரைப்படம் மூலம் காண்பித்தார்கள் ஒழிய அந்த தடை செய்யப்பட்ட தொழில்களை இதுவரையிலே தடை செய்யவும் இல்லை, அதை தடுக்கவும் இல்லை. ஓரிரு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன, கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் முழுமையாக அது தடை செய்யப்பட இதுவரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கவில்லை.